பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த ஆதி கலைக்கோள் நிகழ்வானது நடைபெறுகிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரின் வாழ்வியல், இசை, பண்பாடு, இலக்கியம், நடனம் என அனைத்தையும் பிரதிபலிக்கும் விழாவாக அமைந்திருக்கிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை இலக்கிய சங்கமம் ஆதி கலைக்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விழா நடைபெறுகிறது. இதில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் பங்கேற்று இந்நிகழ்வை தொடங்கி வைத்தார். உடன் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் என் கயல்விழி செல்வராஜ் பங்கேற்றார். பின்னர் விழா மேடையில் பேசிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் கூறியதாவது.
இங்க வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரின் ஆலோசனைப்படி இந்த நிகழ்ச்சி நேற்று ஒன்னாம் தேதியும் ஒரு ரெண்டாம் தேதி இருக்கு நடக்க இருக்க இருந்தது. ஆனா இந்த மழை காரணமாக இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி காலையில சீக்கிரமா ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. இந்த நிகழ்ச்சியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஆதி கலைக்கோள் அப்படிங்கிறது நம்முடைய ஆதிக்குடிகளாக இருக்கிற ஆதி திராவிட மக்கள் மற்றும் பழங்குடியினர் மக்கள் அவங்களோட வாழ்க்கை வரலாறு, அது மட்டும் இல்லாம அவங்க வாழ்ந்து வந்த சூழ்நிலை, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கலை, இது மட்டும் இல்லாம பல்வேறு விஷயங்கள், அவங்களோட வாழ்க்கை முறைகள், இது எல்லாத்தையும் எடுத்துரைக்கிற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு ஆதி திராவிட சார்ந்த வாழ்க்கை முறையெல்லாம் பிரதிபலிக்கிற விதமாக பல்வேறு முயற்சிகளை இந்த நிகழ்ச்சியில கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு மிக ஒரு புதுமையான ஒரு முயற்சி தான். முதல் தடவை இந்த மாதிரி நம்முடைய தமிழ்நாடு அரசு சார்பா நடக்குது நடக்குது. அதனால இது வந்து கண்டிப்பா அனைவரும் வரணும். அது மட்டும் இல்லாம நிறைய எழுத்தாளர்கள் நம்முடைய ஆதிதிராவிட பழங்குடியினர் மக்களோட வரலாறு, அது அவங்க வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துரைச்சு பேச இருக்கிறாங்க. அதே மாதிரி புகைப்படங்கள், அப்புறம் கண்காட்சிகள், அப்புறம் நடனம், இசை, கலை, இந்த சார்ந்த நிறைய விஷயங்களும் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க இருக்கு. ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. நல்ல சுவாரஸ்யமான தலைப்பின் கீழ் பேச இருக்கிறாங்க. அதனால இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சி. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் ஆதி திராவிட மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக பல்வேறு சிறப்பான திட்டங்கள், புதிய புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற விதத்துல அவங்களோட வாழ்க்கை மேம்பட கல்வி, வேலை வாய்ப்பு, சுகாதாரம் போன்ற எல்லாத்துலயுமே வந்து அவங்க முன்னேற பல்வேறு வழிவகைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வரிசையில வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு உன்னதமான ஒரு முயற்சி. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாருமே இன்னைக்கு அலைமோதி கொண்டு வந்திருக்கிறாங்க. உள்ளபடியே இது அடுத்த வர இருக்கிற அடுத்த ஜெனரேஷன் இருக்காங்க இல்லையா, அந்த சங்கதியினருக்கு பல விஷயங்கள் தெரியாம இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி இதை வந்து தெரிவிக்கிற நிகழ்ச்சி. அவங்களுக்கு எல்லாம் வந்து இப்படி எல்லாம் இருந்துச்சா, இந்த மாதிரிலாம் நிறைய சந்தேகங்களை கலைக்கக்கூடிய நிகழ்ச்சி. பல விஷயங்களை வந்து அவங்களுக்கு அவங்க அறியாமைய அகற்றி ஒரு அவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைய இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆதி கலைக்கோள் நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்றிருக்கு. அதனால நல்லபடி சிறப்பா போயிட்டு இருக்கு. காலையில இருந்து நான் மாலை வரைக்கும் இருக்கு. அதனால யார் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து கண்டுகளிக்கலாம், எல்லாரும் வந்து வரணும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கணும்னு இந்த நேரத்துல நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன்.